நாங்கள் இந்த நாட்டில் வாழ வேண்டும், ஹமாஸ் தான் எங்களை ஆள வேண்டும் உள்ள உறுதியோடு இருக்கிறார்கள். ஆனால் இவங்களுக்கு வந்து உறுதியும் கிடையாது. உறுதி எல்லாம் இவர்களுக்கு வந்து வெறி ஓடி போயிருக்கிறது. ஒரு ஆடியோ ஒன்று வெளியாக்குனாங்க இஸ்ரேல்.
வீட்டிலிருக்கும் பெண்களுக்கு ஓர் அரிய வாய்ப்பு. டச் மொபைல் வைத்திருந்தால் போதும், வீட்டிலிருந்தபடியே தினமும் ரூபாய் ஆயிரத்தி எண்ணூறு வரை சம்பாதிக்க முடியும். குறைந்த முதலீடிலிருந்து அதிக முதலீடு வரை உங்கள் விருப்பம் போல். விருப்பமுள்ளோர் தொடர்பிற்கு வாட்ஸ்அப் மட்டும் plus nine one seven nine zero four six zero three five two one.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹிஸ்புல்லா ஹமாஸினுடைய தொடர் தாக்குதலுடைய விளைவாக எண்பதனாயிரம் இஸ்ரேலியர்கள் அந்த நாட்டை விட்டு வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். அதாவது வடக்கு இஸ்ரேல் இருக்குல்ல, வடக்கு இஸ்ரேலை விட்டு வெளியேறி வேறு பகுதிக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். அங்கே உள்ள என்ன அப்படின்னா அந்த மெர்காவா டேங்கு, அதே மாதிரி அங்கே உள்ள புல்டோசரு டேங்குகள் எல்லா டேம் எல்லாமே வந்து வரிசையாக வந்து அங்கேருந்து வெளியேறி கொண்டே இருக்கிறது. இது அல்ஹம்துலில்லாஹ் அவர்களுடைய போராட்டத்திற்கும் முயற்சிக்கும் கிடைத்த முதல் வெற்றி அல்ல, பலவாறாக வெற்றி அடைந்து கொண்டே இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் ஐயாயிரம் வீரர்கள் இறந்திருக்கிறார்கள். வீரர்கள் என்று சொன்னாக்க பிரான்ஸு, ஜெர்மன், பிரிட்டன் இவங்கெல்லாம் வந்து சப்போர்ட்டுக்கு வந்தாங்கல்ல, சப்போர்ட்டுக்கு வந்தவங்களோடு சேர்த்து எல்லாத்துக்கும் சாப்பாடு முறையாக சாப்பாடு போட்டு அவங்கெல்லாம் வந்து இன்றைக்கு நிறையா பேர் இறந்திருக்கிறார்கள். இஸ்ரேலுடைய இராணுவத்தோடு சேர்ந்து இறந்திருக்கிறார்கள். அப்போ எல்லாரும் வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். நீ வந்து இந்த நாட்டை விட்டு இந்த நாட்டு மக்களை வெளியேற்ற வேண்டும் என்று நினைத்தாய். ஆனால் பாலஸ்தீன மக்கள் என்ன செய்கிறாங்கன்னாக்க அல்லாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறார்கள், அமைதி காக்கிறார்கள், பொறுமையாக இருக்கிறார்கள், உள்ள உறுதியோடு இருக்கிறார்கள். ஆனால் இவங்களுக்கு வந்து உறுதியும் கிடையாது. ஏன்னா குருதி எல்லாம் இவர்களுக்கு வந்து வெறி ஓடி போயிருக்கிறது, மத வெறி ஓடி போயிருக்கிறது. ஆகையால் என்ன பண்ணிட்டாங்கன்னாக்கா அடி மேலே அடி நூறு நாளைக்கு மேலே கடந்து போயிருச்சு, வாங்க முடியாமல் எல்லாம் வெறியேறி கொண்டே இருக்கிறது. இறந்து இவர்கள் இறந்ததே அவர்களே பட்டியலை வெளியிடுகிறார்கள். அப்போ இப்படியான ஒரு சூழல் தான் அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு ஆடியோ ஒன்று வெளியாக்குனாங்க இஸ்ரேல். என்னன்னாக்கா நீங்கள் வந்து ரேடியோவில் ஒரு ஆடியோ என்னென்னா, நீங்கள் வந்து இப்போ பாலஸ்தீன மக்களுக்கு வந்து சொல்கிற மாதிரி, பாலஸ்தீன மக்கள் வந்து ஹமாஸ் வந்து எங்களை ஹமாஸ்னால தான் எங்களுக்கு இந்த நிலைமை, இந்த மாதிரியா ஆனதுக்கு காரணமே ஹமாஸ் தான், அதனால் ஹமாஸ் வந்து எங்களுக்கு பிடிக்கல, ஏற வேண்டும் என்று சொல்லி ஒரு ஆடியோ. ஆனால் இந்த ஆடியோ பொய் என்று நிரூபிப்பதற்காக ஹமாஸ் ஹமாஸ் தான் எங்களை ஆள வேண்டும் என்று சொல்லி பாலஸ்தீன மக்கள் பகிரங்கமாக என்ன செய்கிறாங்கன்னாக்க பேட்டி அளிக்கிறாங்க. இப்போ பாலஸ்தீன மக்கள் வந்து இதனால் வந்து எங்களை, அதாவது இன்றைக்கு ஒரு நூறு நாளை தாண்டி நடந்து கொண்டிருக்கிறது. இதனால அவங்க வந்து எல்லாத்தையும் இழந்தாலும் சரி நாட்டை நாங்கள் இழக்க மாட்டோம் என்று சொல்லி ஹமாஸ் தான் எங்களை ஆள வேண்டும், நாங்கள் இந்த நாட்டில் வாழ வேண்டும், ஹமாஸ் தான் எங்களை ஆள வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்கு ஆதரவு பாலஸ்தீன மக்களிடத்திலே வந்து வலுத்து வருகிறது. அப்போ அந்த அளவுக்கு தான் அந்த மக்கள் இருக்கிறார்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்று நார்த் இஸ்ரேலில் வந்து பல இராணுவ தளங்களை அழித்திருக்கிறார்கள். அப்போ இவங்க வந்து அவங்கள விரட்டணும், அவங்கள அழிக்கணும்னு நினச்சாங்க. ஆனால் இவர்கள் அழிந்து கொண்டிருக்கிறார்கள், இவர்கள் இங்கிருந்து விரண்டு ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இதுதான் அங்கு உள்ள நிலைமையாக இருக்கிறது. அதே போன்று பாலஸ்தீன அதிகார சபை என்ன கோரிக்கை வச்சுருக்காங்கன்னாக்கா, நீங்கள் சர்வதேச நீதிமன்றத்துக்கு நீங்கள் தீர்ப்பை உடனே எழுத வேண்டும், தீர்ப்பை உடனே வழங்க வேண்டும். ஏன்னு சொன்னாக்க, ஏன்னா அங்கே வந்து விவாதங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. நீதிமன்றங்களில் சமர்ப்பித்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, இவர்கள் வைக்கக்கூடிய வாதம் அவர்கள் வைக்கக்கூடிய வாதம் எல்லாமே தெள்ளத் தெளிவாக. ஏன்னா தென்னாப்பிரிக்கா வைக்கக்கூடிய அந்த வாதங்களுக்கு இவர்களால் ஒன்றுமே எதிர்வாதம் வைத்தாலும் ஒன்றுமே ஈடுபடாத கூடிய அளவுக்குத்தான் வந்து இழிவு நிலையை இஸ்ரேல் சந்தித்து கொண்டிருக்கிறது. நெதன்யாகுடைய மூஞ்சியில் கரியை பூசக்கூடிய அளவுக்கு அங்கே நிலைமை இருக்கிறது. அப்போ அப்படி இருக்கக்கூடிய சூழலில் வந்து தீர்ப்பை வந்து உடனே வழங்க வேண்டும் என்று சொல்லி பாலஸ்தீனத்திலிருந்து என்ன செய்கிறாங்கன்னாக்கா, பாலஸ்தீன பாலஸ்தீன அதிகார சபை வந்து கோரிக்கை வச்சிருக்கிறாங்க சர்வதேச நீதிமன்றத்திற்கு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் சொல்ல போனால் நெதன்யாகு என்ன சொல்கிறாரு, இன்னமும் மீசையில் மண் ஓட்டாத மாதிரி நாங்கள் போரை நிறுத்த மாட்டோம், போரை நிறுத்த மாட்டோம் என்று சொல்லி போரடிக்கக்கூடிய ஒரு பேச்சை பேச்சு கொண்டிருக்கிறார்கள். நீ என்னத்தை பேசினாலும் சரி, அவங்க யார், அதாவது ஹமாஸ் தெல்ல தெளிவாக அறிவித்து விட்டது. அபு உபைதா உங்களுக்கு முன்னாடியே அறிவிச்சிட்டார். அபு உபைதா என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து அமைதி பேச்சுவார்த்தைக்கு இஸ்ரேல் வரக்கூடிய வரை, இஸ்ரேல் போர் நிறுத்தத்துக்கு வர்ற வரைக்கும் நாங்கள் வந்து பேச்சுவார்த்தைக்கு வரமாட்டோம், பிணை கைதிகளை தரமாட்டோம், இந்த நாட்டை எங்களிடம் ஒப்படைக்க வேண்டும், நாங்கள் இந்த பகுதியை நாங்கள் தான் ஆள வேண்டும், நீ வந்து சொல்லக்கூடாது, நீ வந்து அங்கே பிரதமர் ஆகக்கூடாது, நீ ஆட்சியை அமர்த்தக்கூடாது, ஆகையால் நீ என்ன சொல்கிறியோ இல்லையோ நாங்கள் போகிற நிறுத்துறாப்புல இல்லை, நீ என்ன நிறுத்துறது, நானே நிறுத்த மாட்டேன் என்று சொல்லி தெள்ளத் தெளிவாக அபு உபைதா அறிவித்திருக்கிறார். அப்போ இது போன்ற விஷயங்கள் தான் அங்கே நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் தெள்ளத் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது. சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.